பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள், முக்கியமான ஒரு நாள். அப்படிப்பட்ட இந்த முக்கியமான நாளில் மனிதனுக்கு என்ன நடக்கணும், என்ன இப்போ நடந்திருக்கு, ஏன் கஷ்டப்படுறான்னு சொன்னால், அவன் மனத்தின் மூலம் செய்த, அவன் எண்ணாமல் ஒன்று நடக்கவில்லை. இப்போ நமக்கு எல்லாம் தெரியும்டா, சித்தமோ கிரக கோளாறோ எதுவோ மனிதனுக்கு நன்மையோ அன்றி தீமையோ செய்ய விரும்பினால் அவன் மனத்தின் துணை கொண்டுதான் செய்தாக வேண்டும். மனம் சக்தி பெற்றிருந்தால் எந்த எண்ணங்களும் அவன் பூராமல் இருக்கிறதுக்கு அவனுடைய அறிவு மூலம் அதை உள்ளுக்குள்ளே பூரிடாமல் நன்மையோ தீமையோ என்று ஆராய்ஞ்சி அதை செய்யக்கூடிய மனத்தினை அவன் தயார்படுத்தி வச்சிருந்தால் ஒன்றுமே நடக்காது. ஏனென்று சொன்னால் மனிதன் நினைத்து வாழ்கிறவர். அப்போ எந்த நமக்கு நடக்கிற எல்லா நன்மை தீமைகளும் மனத்தில் ஒரு நன்மை நடக்கணுமெண்டா அந்த நன்மை சம்பந்தமான எண்ணங்களை எங்களுக்கு உண்டாக்க வேண்டும். அப்போ மனத்தை நம்ம மாற்றினால் வாழ்க்கை மாறும் என்பதுக்கு இதுதான் உதாரணம். அப்போ நாங்கள் மனத்தின் வழியாக போன அந்த இது சித்தத்தில் பதிந்து அந்த சித்தம் பாருங்க அதிலிருந்து எங்களுக்கு தாக்கத்தை உண்டாக்குது. அப்போ இந்த மனம் வெளியில் நம்ம பேசிக்கொண்டிருக்கிற மனம் அடங்கியிருக்கும் போது உள்மனம் நமக்கு சலனப்படுத்தும் போது அந்த உள்மனத்தை ஒரு எண்ணத்தில் அப்படி இல்லாட்டி ஒரு சிந்தனையில் ஒரு கவனத்தில் அப்படி செலுத்த செலுத்த போது அந்த எண்ணத்தை நாங்கள் அடிக்கடி கவனிக்க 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 அது சக்தியாக மாறும். அந்த சக்தி கூடும்போது, அந்த எண்ணத்தில் பவர் சக்தி கூடும்போது மனதில் இருக்க சலனங்கள் குறைஞ்சி நாங்கள் சித்த விருத்தி நிரோதம் என்று பதஞ்சலி சொன்ன யோகத்துக்குரிய காரணம் என்னென்னா, யோகமெண்டா சக்தி. நாங்கள் கவனிக்கிறது சக்தி பெறும்போது அது மூலம் பாருங்கள் சித்தத்தில் இருக்கிற அந்த கர்ம வினைகள், அந்த சலனங்கள், அந்த உள்மனத்துக்குள்ள இருக்கிற சலனங்கள் அடங்கி அங்கே சித்தத்தோட தொடர்பு கொள்கிறதுக்கு நம்மளுக்கு பெரிய ஒரு வழி கிடைக்கும். இதுலேருந்து நமக்கு தெரியுது, நாம் தவம் பண்ணி மனத்தை பலப்படுத்தினா மனம் நம்ம வசம் வரும்போதும் நாங்கள் நினைக்கிற மாதிரி தான் வாழ்க்கை மாறுமே ஒழிய அந்த மனத்தில் ஏற்கனவே நினைச்சிருந்த பாவங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு வாழ்க்கை நடக்காது. அப்போ ஏற்கனவே நாங்கள் நினைச்சிருக்கிற அந்த பாவங்கள் தான் எங்களை மனத்தை கைப்பொம்மையாக கொண்டு இயக்கி கொண்டிருக்கு. அப்போ சலனமான மனத்தில் தானே ஆவிகளும் வந்து மனத்தை கைப்பற்றி ஆவிகள் சேட்டை நடக்கிற. அப்போ சலனமான மனத்தில், பலகீனமான மனத்தில் தான் ஆவிகள் இருந்து எல்லா இதுகளும். அதே மாதிரி தெய்வங்களும் மனத்தின் மூலம்தான் நம்மளுக்கு நன்மையோ தீமையோ கொடுக்கலாம். மனத்தில் நாங்கள் எண்ணாத மட்டும் நன்மையோ தீமையோ நமக்கு கிடைக்காது. இதுலேருந்து நமக்கு தெரியுது, மனத்தை நாங்கள் பலமாக வைத்து கொள்கிறதுக்கு காயத்ரி மந்திரம் நாங்கள் சொல்ல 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 அங்கே உள்மனதில் ஓட்டம், அதாவது நாங்கள் வெளிமனம் அடங்கி கண்ணை மூடி நம்ம தியானம் பண்ணும்போது உள்மன ஓட்டத்தை காயத்ரி மந்திரம் ஒரு 21 ரெண்டா நாங்கள் சொல்லும்போது அதனுடைய அதிர்வலைகள் அதுக்கு பட்டு அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறையும் போது நாங்கள் ஒரு சிந்தனையிலேயோ அப்படி இல்லாட்டி ஒரு புருவ மத்தியிலேயோ ஒரு சுவாசத்திலேயோ நாங்கள் கவனிக்க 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 அந்த கவனித்து வார அந்த தன்மை அந்த சக்தி கூட கூட அது யோகமாக மாறி பாருங்கள் சித்த விருத்தியை நிரோதம் பண்ணக்கூடியது இதுதான் சொல்லி பதஞ்சலி சொல்லியிருக்கார். அப்போ அந்த விதியை ஆகிய நாங்கள் அந்த உள்மனத்தில் இருக்க அந்த சலனமாகிய விதியை நாங்கள் வெல்லோடும் அப்படின்னா நாங்கள் யோகத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்தமாகி அந்த சித்த பாருங்கள் விருத்திகளை கடந்து அந்த உள்ளுக்குள்ளே பாருங்கள் அந்த இறைவனோட இரண்டரை கலக்கிற நிலையை தான் சித்தர்கள் காட்டினாங்க. அப்படிப்பட்ட வழியில் நாங்கள் சென்று வருவோமானால் வரப்போகிற இதுவரை நமக்கு வந்த துன்பங்கள் இனி வரப்போகிற துன்பங்களை நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி வந்து அதுக்குரிய ஞானமும் எங்களை கிடைச்சி வாழ்க்கையில் துன்பங்களாகாத இன்ப வாழ்க்கையை நாங்கள் வாழலாம். எல்லோருக்கும் அது புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். குருநாதர் ஆசீர்வாதம். எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.